தவெக அலுவலகத்தில் அதிரடியாக நுழைந்த CBI, சிக்கிய முக்கிய ஆவணம். கரூர் விவகாரத்தில் திடீர் திருப்பம். கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் பலியான சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக மாறுபட்ட கருத்துகள் நிலவி வந்த நிலையில் வழக்கு தொடர்பாக CBI அதிகாரிகள் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி CBI தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். CBI விசாரணையை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி, கூடுதல் டிஜிபிக்கள் சோனல் மிஸ்ரா, சுமித் சரண் ஆகியோர் கண்காணித்து வருகின்றனர். கடந்த 3 நாட்களாக கரூரில் CBI விசாரணை சூடுபிடித்துள்ளது. சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரத்துக்கு சென்ற CBI அதிகாரிகள் அங்கு 3D laser scanner கருவியை கொண்டு சாலையை அளவீடு செய்தனர். விஜய் பிரச்சார வாகனம் வந்த சாலை, அவர் நின்று பேசிய இடத்தின் நீளம், அகலம் உள்ளிட்டவை கருவி மூலம் அளவீடு செய்யப்பட்டது. நேற்று மட்டும் சுமார் 9 மணி நேரம் அங்கு ஆய்வு நடந்தது. தற்போது உயிரிழந்தோர் குடும்பங்கள், காயமடைந்தோர், அவர்களை கூட்டத்திற்கு அழைத்துச் சென்ற தவெக தொண்டர்கள் உட்பட 306 பேருக்கு CBI அதிகாரிகள் சம்மன் அனுப்பியுள்ளனர். இவர்கள் அனைவரும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விசாரணை தமிழக அரசியல் அரங்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக கரூரில் உள்ள CBIயின் தற்காலிக அலுவலகமாக செயல்பட்டு வரும் சுற்றுலா மாளிகையில் 2/11/2025 அன்று 7 பேர் விசாரணைக்கு ஆஜராகினர். அதன்படி வேலுச்சாமிபுரத்தைச் சேர்ந்த பெட்ரோல் பங்க் உரிமையாளர், மளிகை கடை உரிமையாளர்கள், டெய்லர்கள், மெக்கானிக் என 7 பேரிடம் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் Aadhav Arjuna Voice of Commons என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இங்கு கரூரைச் சேர்ந்த ராம்குமார் என்பவர் பணிபுரிவதாக கூறப்படுகிறது. இவர் கரூர் காமராஜபுரம் 3வது தெருவில் வசிப்பதாக கூறப்படுகிறது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக ராம்குமாரிடம் விசாரணை நடத்த முடிவு செய்த CBI அதிகாரிகள் அவரை தேடி காமராஜபுரம் 3வது தெருவுக்கு இன்று சென்றனர். ஆனால் அந்த முகவரியில் ராம்குமார் என்பவர் வசிக்கவில்லை. ராம்குமார் வேறு ஏதேனும் முகவரியில் வசிக்கிறாரா என CBI போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பனையூரில் தமிழக வெற்றிக் கழகம் அலுவலகம் வந்த CBI அதிகாரிகள் அங்கே கரூர் விவகாரம் குறித்து விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். கரூர் சம்பவத்தின் பயன்படுத்தப்பட்ட பிரச்சார வாகனத்தில் இருந்த CCTV காட்சிகள் CBI அதிகாரிகள் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழக முக்கிய நிர்வாகிகள் சிலர் விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என CBI summon கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் தொடர்ந்து கடந்த 3 நாட்களாக சிபிஐ நடத்திய விசாரணையில் சில முக்கிய ஆதாரங்கள் கரூர் விவகாரம் குறித்து சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் சிபிஐ இதுவரை நடத்திய விசாரணை குறித்து தகவலை அறிக்கையாக வெளியிட இருப்பதாக கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது.